இதுக்கு முன்னால் படிச்ச மாணவர்கள் எல்லாமே நான் தான் பெரியவங்க, நீங்கெல்லாம் சின்னவங்க, நீங்க வந்து எங்களுக்கு சேவை செய்யணும், அடிமைத்தனமா எங்களுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு இந்த காலகட்டத்துல வந்து செயல்பட்டு நடந்து வந்தது. அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாம எல்லா மாணவர்களும் சமம் அப்படின்ட்டு புதுசா வந்த மாணவர்களை வந்து நம்ம உற்சாகமா வரவேற்கணும். அவங்கள வந்து அடிமைத்தனமா நம்ம பயன்படுத்தவே கூடாது.
இந்த மாதிரி நம்ம ஒரு தவறு செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி தண்டனையெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க ஆழ் மனதில் பதிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க அந்த தவறு செய்ய மாட்டாங்க. சக மனுஷரை வந்து நம்ம கூட பழகுற நண்பர்கள் மாதிரி நம்ம எப்பயும் போல நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு கீழே இருந்தே கொண்டு வரணும்.
இந்த வரக்கூடிய மாணவர்களுக்கு வரவேற்க நிகழ்ச்சி நடத்தணும். இந்த மாதிரி நாங்களாம் முடிச்சு வந்திருக்கோம், நீங்கள் இப்போ தான் உள்ளே வரீங்க, நீங்கள் எந்த பதட்டும் பட வேண்டியதில்லை, ஏதாவது சந்தேகமாக இருந்தால் எங்களை கேளுங்க, படிப்பு சம்பந்தமாக, விளையாட்டு சம்பந்தமாக எது உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கேளுங்க. அந்த ஒவ்வொரு கல்லூரியும் இந்த மாதிரி நிகழ்ச்சி வச்சு நடத்துனீங்கனாக்கா ஒரு ஆரோக்கியமான நிகழ்ச்சியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நிறுத்துங்க. அழகான முறையில் சின்ன சின்ன ஒரு விளையாட்டு செய்வீங்களா, அது செஞ்சுக்கங்க. அவங்கள வந்து தாக்குதல் நடத்துறது, ரத்தம் சிந்து வரைக்கும் கொண்டு போறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அவனை சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா எந்த காலேஜ்லையும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கனாலே பிரச்சனை முடியும். அவனை அடுத்த ஸ்டூடெண்ட் அதை பண்ண மாட்டான். எல்லார் முன்னிலையும் இந்த மாதிரி உனக்கு இனிமேல் எந்த ஸ்கூல்லையும் எந்த இதுலேயுமே காலேஜ்லேயுமே உனக்கு படிக்க தகுதி இல்லை அவனு எழுதி சர்டிஃபிகேட்டில் மார்க் பண்ணி கொடுத்துட்டா யாரும் அந்த தப்பை அடுத்தது இன்னொரு டைம் அடுத்த ஸ்டெப்புக்கு போக மாட்டாங்க.